அடச்சி, உங்களுக்கெல்லாம் வெட்கமா இல்ல? அவ்வளவு பாசம் இருந்தா ஓட வேண்டியது தானே? வெளுத்தெடுத்த rajavel nagarajan. கேவலம் ஓட்டு அரசியலுக்காக எவனோ ஒருவன் ஏதோ ஒரு நாட்டில் இருந்து கொண்டு இந்திய மக்களை, அதுவும் இந்துக்களை சுட்டிருக்கான். கொஞ்சம் கூட மனவலி இல்லாம இங்க உட்கார்ந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு திரியிற கும்பலை பார்த்து rajavel nagarajan கேட்டுள்ள கேள்வி அப்படியே நாக்கை புடுங்கிக்கிட்டு ஓடுற மாதிரி இருப்பதாக மக்கள் அமோக ஆதரவு கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. சிறுபான்மையினரின் ஓட்டு பெறுவதற்காக உலகத்தில் எந்த மூலையில் தீவிரவாத தாக்குதல் இருந்தாலும் உடனே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கும்பல் ஆதரவு தெரிவித்து வருது. அவர்களின் பின்புலம் என்னன்னு ஆராயப்பட வேண்டும். பஹல்காமில் கொல்லப்பட்ட போன உயிர் ஒவ்வொருத்தரின் குடும்ப உயிராக கருதுகின்றனர் இங்குள்ள நாட்டுப்பற்றுள்ள மக்கள். ஆனால் இங்கு ஒரு சிலர் பாகிஸ்தான் கொடியோடு ஆதரவு தெரிவிப்பதோ பேட்டி எடுக்க கூப்பிடுவார்கள் என்பதற்காக இப்படி செய்கிறார்களா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கார் ராஜவேல். பாரத மாதா கி ஜெய் என சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை? நீ வேண்டும் என்றால் பாரத அன்னையின் புகழ் ஓங்குக என தமிழில் கூட சொல்லு. ஆனால் சொல்லாமல் மறுப்பது ஏன்? சாப்பிடுறது வாழ்றது எல்லாம் இந்திய மண்ணுல, விசுவாசம் மட்டும் அங்கேயா? சூடு சொரண மானம் ஈனோ வெட்கம் துக்கம் ரோஷம் இதுல எதுனா ஒண்ணு இருக்கா உங்களுக்கு என லெப்ட் அண்ட் ரைட் வெளுத்து எடுத்திருக்காரு rajavel nagarajan. இது மட்டுமா கேட்டாரு என்றா சம்பளம் வாங்குறது பாரிவேந்தர் கிட்ட, வைகுண்டராஜன் கிட்ட, விசுவாசம் மட்டும் எங்கன்னு மீடியாவில் இருக்கும் அஜெண்டா ஆட்களுக்கு பொளிச்சுன்னு கன்னத்தில் அடித்தார் போல் கேள்வி கேட்டிருக்காரு ராஜவேல். ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும் என மத்திய அரசு சொல்லியிருக்கும் நிலையில அதனை மாநில அரசு மும்முரமாக செயல்படுத்த வேண்டும் என்றும், பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இருந்து வந்து இங்கு சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதை விட முக்கியமா இங்க சும்மா உட்கார்ந்துகிட்டு தேசத்துக்கு எதிராக பொய் பரப்புரை செய்யும் நபர்களின் மீது தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆளும் திமுகவை வலியுறுத்தியுள்ளார்.
நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகுது. அதனால இந்த நேரத்துல எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும். ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது. அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க. நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம், அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ, எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்யணும். காஷ்மீர் போறவங்க போகணும். நாளைக்கு நான் காஷ்மீர் போறதா புக் பண்ணியிருக்கிறேன், வர்ற ஜூலை மாதம் அமர்நாத் யாத்திரா நடக்குது, நான் போகணும். போனவங்க நான் நினைக்கிறவங்க கண்டிப்பா போகணும். இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கும். அது பண்ணக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்வோம். காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிறோமோ போகும். நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவறுக்கு பதிலடி கொடுக்கணுமோ அரசு நிச்சயமா அதை கொடுக்கும்.